வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from T N P S C Online Academy. நம்முடைய TNPSC online academy டிஎன்பிஎஸ்சியினுடைய புதிய சிலபஸ் அடிப்படையில் பொது தமிழுக்கான சிலபஸ்ல இருந்து டாபிக் வைஸ் ஒவ்வொரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். இந்த வரிசையில் மிகவும் முக்கியமான பகுதியான ஊர்களின் மருவு பெயர்கள் ஊர்களின் மருவு பெயர்கள் முன்பு வந்து தற்போது உள்ள ஊர்களின் பெயர்கள் வந்து எப்படி இருந்து தற்போது எப்படி மாறி வந்துள்ளது என்பதுதான் மருவி, மாற்றம் அடைந்து வந்ததை மருவின்னு சொல்லுவாங்க. அப்படி எப்படி வந்து இந்த ஊர்கள் வந்து மாற்றம் அடைந்துள்ளது என்பதை பார்க்க போகிறோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றிலிருந்து நான்கு கொஸ்டின்ஸ் வர ஒவ்வொரு எக்ஸாம்லையும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இந்த சிலபஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாய தமிழ் தகுதி தேர்வு வந்து வச்சுருந்தாங்க. அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றிலிருந்து நான்கு கொஸ்டின்ஸ் வரை கேட்டுட்டு இருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நம்முடைய TNPSC online academy பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதை பார்க்கலாம் நீங்கள். ஊர்களின் மருவு பெயர்கள் முதல்ல பாருங்க, உதகை. உதகை என்பது உதகமண்டலம் என அழைக்கப்படுகிறது. கோவை என்பது கோயம்புத்தூர். புதுகை என்பது புதுக்கோட்டை. புதுகை என்பது புதுக்கோட்டை. நாகை என்பது நாகப்பட்டினம். நெல்லை என்பது மருவிதான் திருநெல்வேலின்னு வந்திருக்கு. புதுவை என்பது மருவி புதுச்சேரின்னு அழைக்கப்படுகிறது. குடந்தை என்பது மருவிதான் தற்போது கும்பகோணம் என அழைக்கப்படுகிறது. மயிலை என்பது மயிலாப்பூர். சைதை என்பது சைதாப்பேட்டை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு மேட்ச் the ஃபாலோயிங்கில் கொடுத்துருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில். அதனால் எல்லாமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு வச்சிங்க. கண்டிப்பாக மூன்றுலேருந்து நான்கு கொஸ்டின்ஸ் வரை கேட்பாங்க. சைதை என்பது சைதாப்பேட்டை. தஞ்சை என்பது தஞ்சாவூர். திருச்சி என்பது திருச்சிராப்பள்ளி. மன்னை என்பது மன்னார்குடி. சிதம்பரம் என்பது திருச்சிற்றம்பலம் அல்லது தில்லைன்னு அழைப்பாங்க. கருவூர் வஞ்சி என்பதுதான் மருவி இப்போ கரூர்னு அழைக்கப்படுகிறது. செங்கை என்பது செங்கல்பட்டு என அழைக்கப்படுகிறது. தகடூர் என்பது தற்போதுள்ள தர்மபுரி. தில்லை என்பது மருவி சிதம்பரம் என அழைக்கப்படுகின்றது. திண்ணனூர் தான் மருவி திருநின்றவூர்னு அழைக்கப்படுகின்றது. புலிக்காடு தான் தற்போது பழவேற்காடு என அழைக்கப்படுகிறது. சென்னைக்கு பக்கம் உள்ள திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ளதா பழவேற்காடு. திருமறைக்காடு வேதாரண்யம். திருமறைக்காடு என்பது வேதாரண்யம். மதிரை ஆலவாய் என்பது மருவிதான் மதுரை என்று தற்போது அழைக்கப்படுகின்றது. திருவொற்றியூர் என்பது திருவெற்றியூர் என அழைக்கப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வடக்கு உள்ளது, வட சென்னை பக்கத்தில் இருக்கு. குமரி என்பது கன்னியாகுமரி என அழைக்கப்படுகிறது. அல்லிக்கேணி என்பது திருவல்லிக்கேணி என அழைக்கப்படுகிறது. ட்ரிப்ளிகேன் நம்முடைய மெரினா பீச்சு அருகில் உள்ளதா ட்ரிப்ளிகேனு. கோடை என்பது கொடைக்கானல் என அழைக்கப்படுகிறது. கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா கோவன்புத்தூர்னு முன்பு இருந்தது. ஆரூர் தான் தற்போது திருவாரூர்னு அழைக்கப்படுகிறது. எரிக்காடு என்பது ஏற்காடுன்னு அழைக்கப்படுகிறது. ஆற்றூர் பார்த்தீங்கன்னா ஆத்தூர்னு அழைக்கப்படுகிறது. மயிலாடுதுறை மாயவரம். வெங்கடாச்சலம் என்பது தற்போதுள்ள திருப்பதியினுடைய பெயர், பழைய பெயர் வெங்கடாச்சலம். கூடலூர் என்பது கடலூர். காஞ்சி என்பது தற்போது காஞ்சிபுரம் என அழைக்கப்படுகிறது. பல்லவபுரம் என்பது பல்லாவரம். பல்லவர்கள் அதிகமாக வாழ்ந்த பகுதி என்பதால், ஆட்சி செய்த பகுதி என்பதால் அது வந்து பல்லவபுரம்னு இருந்துச்சு. இப்போ பல்லாவரம்னு மருவி வந்திருக்கு. பூவிருந்த மல்லி என்பதுதான் இப்போதுள்ள பூந்தமல்லி. நீலமலை என்பது நீலகிரி. ஈரோடு என்பது தற்போதுள்ள ஈரோடு. ராமேஸ்வரம் என்பது தற்போதுள்ள ராமேஸ்வரம். இடைமருதில் என்பது திருவிடைமருதூர். திரு ஆனைக்கா திருவானைக்கா என அழைக்கப்படுகிறது. திரு எவ்வலூர் என்பதால் திருவள்ளூர் என தற்போதுள்ள பெயரு. காவிரி பூம்பட்டினம் பூம்புகார். நாஞ்சி என்பது நாகர்கோவிலே அழைக்கப்படுகிறது. குன்றக்குடி பார்த்தீங்கன்னா குன்னக்குடின்னு இப்போது உள்ளது. சோநாடு என்பது சோழ நாடுன்னு அழைக்கப்படுகின்றது. வண்ணை வண்ணாரப்பேட்டை, தேவோட்டை தேவக்கோட்டை, பன்னுருட்டி தான் பன்ருட்டின்னு அழைக்கப்படுகின்றது. கயப்பாக்கம் தான் தற்போதுள்ள கல்பாக்கத்தினுடைய பழைய பெயர் கயப்பாக்கம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ச் the ஃபாலோயிங்ஸில் ரெண்டு ஆர்டரில் எந்த ஆர்டர் வேணாலும் மாற்றி கொடுத்துட்டு உங்களுக்கு கேட்பாங்க. நீங்கள் கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணணும். அல்லது நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு எது தவறுன்னு கே கொடுப்பாங்க. அல்லது நாலு ஆப்ஷன் கொடுத்து எது சரின்னு கேட்பாங்க. அதனால நீங்கள் இந்த ஊரினுடைய மருவு பெயர்களை தெரிஞ்சு வச்சுங்க. யமுனூர் என்பது எழும்பூர். வேதாச்சலம் என்பது திருக்கழுக்குன்றம். வேதாச்சலம் என்பது திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டுக்கு அருகே உள்ளது திருக்கழுக்குன்றம். பத்தல் மடை என்பது பத்தமடைன்னு சொல்லுவாங்க. பத்தமடை வந்து பாய்க்கு ஃபேமஸ்ஸு.
கோடன்பாக்கம் என்பதுதான் தற்போதுள்ள கோடம்பாக்கம். மணவை என்பது மணப்பாறை. முகவை என்பது ராமநாதபுரம். திருவரங்கம் ஸ்ரீரங்கம். சீவலப்பேரி முக்கூடல். தாராசுரம் பார்த்தீங்கன்னா ராராசுரம்னு பழைய பெயராக இருந்துச்சு. தற்போதுள்ள திருத்தணி முன்பு பார்த்தீங்கன்னா திருத்தணிகைன்னு இருந்துச்சு. சிந்தாதிரிப்பேட்டை இது பார்த்தீங்கன்னா எக்மோருக்கு அருகில் உள்ளது. முன்பு பார்த்தீங்கன்னா சின்னத்தரிப்பேட்டை என்று அழைக்கப்பட்டது. ஒகேனக்கல் உகுநீர்கள் என்பது மருவிதான் ஒகேனக்கல்னு இப்போது அழைக்கப்படுகிறது. அடுத்து அனபாயநல்லூர் தான் அரும்பாக்கம் என்று அழைக்கப்படுகிறது. வெற்றிலை குன்று என்பதுதான் தற்போதுள்ள வத்தல குண்டு வந்து முன்பு வந்து வெற்றிலை குன்றுன்னு இருந்தது, அது மருவிதான் வத்தல குண்டுன்னு வந்துருச்சு. அடுத்து திந்திருணி வனம் என்பதால் திண்டிவனம்னு தற்போது அழைக்கப்படுகின்றது. கசலத்தல் ஆறு என்பது கயத்தாறு என அழைக்கப்படுகிறது. புள்ளமங்கை என்பது பசுபதி கோயில்னு அழைக்கப்படுகிறது. திருச்சூரம் என்பது மருவி தற்போது திரிசூலம் என அழைக்கப்படுகிறது. புக்கொளியூர் தான் தற்போது அவிநாசின்னு அழைக்கப்படுகிறது. குன்றூர் என்பது மருவி இப்போது குன்னூர்னு வருது, ஊட்டிக்கு பக்கத்தில் இருக்கிறது. மணப்பாறை பார்த்தீங்கன்னா மணவை என அழைக்கப்படுகிறது. ஸோ டோட்டலாக எழுபது ஊர்களின் மருவு பெயர்களை வந்து நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோவை ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மனசில் வந்து பதிந்துடும். எல்லாமே வந்து very very important. Already previous year questions வந்து கேட்டிருக்காங்க, இதில் உள்ள எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் எல்லாத்தையும் வந்து நல்லா பார்த்து வச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நியூ சிலபஸ் டாப்பிக்லேருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத மாணவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே, thank you. அது மட்டும் இல்லாமல் இந்த டெலிகிராம் லிங்க்கு வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவுடைய மெட்டீரியல்ஸ் பிடிஎஃப்ஸ் எல்லாமே அதில் சென்ட் பண்ணியிருக்கேன். நம்முடைய T N P S C online academy test batch வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான வீடியோவும் ஆல்ரெடி நம்ம யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்துட்டு ஜாயின் பண்ணிங்க. Okay, thank you friends.